எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கேணி வெட்டுறேன், கேணி தூர்வார போகிறேன், கேணியில் உள்ளதெல்லாம் சுத்தம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு போகாதீங்க. மழை அதிகமாக உள்ள ஏரியா, அதாவது மலை பிரதேசத்தில் உள்ள அதிகமாக உள்ளதில் செடி இதெல்லாம் பிடுங்குறது சுத்தம் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு அதுக்கும் போகாதீங்க. அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி தண்ணி கிடந்துச்சுன்னா அந்த தண்ணியை வெட்டி எடுத்து விட்டுருங்க. இல்லைன்னா செவுறுகளுக்கு ஆபத்து. தண்ணி இருந்துச்சுன்னா செவுரு விரிபடும், இடிஞ்சு விழுகிறதுக்கு காரணம் நிறையா இருக்குது. அப்புறம் வீட்டை சுற்றி மரம் வைக்காதீங்க. அதாவது வேப்ப மரம், இந்த அரச மரம், புளிய மரம் இதெல்லாம் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், எப்படிப்பட்ட காம்பவுண்ட் சுவராக இருந்தாலும் தூக்கி விட்டுருங்க. அந்த வேர் தூக்கி விட்டுரும். அதனால் இந்த மாதிரி வீட்டை சுற்றி வைக்காதீங்க, தள்ளி வைங்க, ரோட்டோரத்தில் வைங்க. அதே மாதிரி ரோட்டில் நடந்து போகையில் தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா காலை வைக்காதீங்க. பாதாள சாக்கடையெல்லாம் இருக்குன்ட்டு டக்குன்னு உள்ளே போயிடுவோம். தண்ணி அதிகமாக தேங்கி இருந்தாவே அந்த இடம் பார்த்து பத்திரமா போகணும். கவனம் கவனம் கவனம். மழை நிறையா பேஞ்சிக்கிட்டு இருக்குது, பத்திரமா இருங்க, சூதானமாக இருங்க.